இங்க பாருங்கம்மா செல்லக்குடி, ஏன் அழுவுற? ம் இப்போ நல்ல பிள்ளையாடுறீங்க. நடிப்பு நடிப்பு சுந்தரம். இவ்வளோ நேரம் அழுது அலப்புற பண்ணி கேமராவை தூக்கினோடனே நல்ல பிள்ளை, எங்களை மாதிரி நல்ல பிள்ளை இல்லை.
ம்
இங்க பாருங்க, அதுதான்மா. அங்க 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 அங்க
என்ன தெரிகிறது?
அதுதான் lotus tower.
ஒண்ணுமே தெரியலையே.
என்ன போமா போமா பாக்க போமா, வடி வரைக்கும். ம்
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?
உண்மையுந்தான் உண்மையுந்தான் உண்மையுந்தான். உண்மையிட்ட பெர்மிஷன் கேட்க தேவையில்ல தாத்தியில வாரத்துக்கு.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ம் என்னடா ம் தூங்காம அலப்பறை பண்ணிட்டு இருக்கு.
ம்
இப்போ தெரியும், இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. சச்சியான புதுநா இருக்கு வெளியே. நீங்கள் காலில் போட்டு ஆட்டுறீங்கன்னா இந்த கத்துவ கத்துனேன்.
கத்தினு
சரி, நாளைக்கு ஃபிரா கூட்டிட்டோம். நாளைக்கு ஃபிரா கூட்டிட்டு போகிறோமா?
ரவுண்ட்ஸ் போவோம் லோட்டஸ் டவருக்கு.
அங்கே அங்கே போமா, அங்கே அங்கே போகிறோம், அங்கே போகிறோம். எங்கே? அங்கே அங்கே மேலே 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 மேலே. எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என்னடா, நாங்கள் ஆல்ரெடி lotus tower பார்க்க போனேன், நான் வீடியோ போட்டிருந்தோம், போயிட்டு பாருங்கள்.
ஓ
சரியா, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுக்கோம் எங்களோட பழைய lotus tower vlog. நாங்கள் நாளைக்கு வந்து ஃபிராவை கூட்டிகிட்டு இன்னொரு தடவை போகிறோம்.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ?
இவக்கு வந்து இப்போ புதுரம் பார்க்குற விளங்குற டைம் தானே, அப்போ என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறான்னு சொல்லி
தண்ணியை பார்த்து பார்த்து அழுகுது.
சொல்லுங்கள். என்ன சொல்ல வந்தீங்க?
பிரச்சனையே நீதானடா.
The next day.
Good morning, good morning, good morning.
இப்படி நொந்து உட்கார்ந்திருக்கேன் பூரா உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா?
ஹாய் மக்களே,
கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு விநாயக். Once upon a time.
எல்லாரும் சோமா இருக்கீங்களா? சோமா இருக்கீங்க நம்பிக்கையோட வீடியோ போட்டு வந்தாச்சு. எஸ், Colombo வந்து செகண்ட் டே
அந்த பெரிய மரத்துக்கடியில தேள் எல்லாம் எடுத்து அதை வந்து.
அப்ப சொன்ன அதே மரமா?
தேர்ஸ்டே விடிஞ்சிருச்சு. நானும் பிராவும் எழும்பி ரொம்ப நேரமாக எழும்பிட்டோம். ஆனால் நம்மளோட பொஸ் இன்னும் எழும்பலை. ரொம்ப தூக்கம், எழும்புறாங்களே இல்லை. இப்போ நானும் பார்த்து பார்த்து இருந்தேன், அவங்களாவே எழும்புவாங்க எழும்புவாங்கன்ட்டு. ம் எழும்புற மாதிரி எழும்புது, திரும்ப படுத்துடுறாங்க. அங்கால திரும்புது இங்கால திரும்புது. ஓகே பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டு எழுப்புவோம். எழுப்பி ஆளை ப்ரஷ் பண்ண வச்சுட்டு பசிக்குது. ரெண்டு என்ன பசிக்கலையா உங்களுக்கு? உண்மைக்கு பசிக்குது. ஓ எழுப்பி சாப்பாடு வாங்கிட்டு வர அனுப்ப போகிறேன்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஹாய்.
சபா மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
கீழே கீழே படுக்கிறீங்க நீங்க. ஒன்பது மணி.
எழுப்பல
ஆ நீங்க எழும்புவீங்கன்னு பார்த்து பார்த்துட்டு இருந்தேன்.
வீடியோ எடுக்கிறீங்க.
எழும்புங்க, பசி எங்களுக்கு.
போகல
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
எழும்புங்க,
போ ஃபர்ஸ்ட் நாங்களே வீடியோ எடுக்காம
வாங்க, பசிக்குது. சாப்பாடு வாங்கிட்டு வாங்களேன். அதுக்கு மேலே ப்ரஷ் பண்ணணும் இல்லையா, வெளியே போறேன்டா. எழும்புங்க எழும்புங்க எழும்புங்க. பாரு முகத்தை பாருங்க, முகத்தை பாருங்க.
போய் ஆம்பளை இந்த மூஞ்ச பார்க்க முடியாது.
என்ன ஃபிளாஷ்பேக்கா?
சத்தியமா இல்ல.
போங்க.
என்ன எழுப்பி விட்டா நல்ல கனவு, என்ன ஒரு கனவு போனுச்சு.
ஒன்பது மணி இப்ப கொழும்பே பற பறன்னு ஓடிட்டு இருக்கு. ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கீங்க நீங்க.
இன்றைக்கு அந்த போறா பண்டிகை கூட்டிட்டு
என்னடா கேட்ட?
போமே சிராக்கும் இப்ப சிராக்கு அடுத்த தூக்கமும் வந்துட்டு. மார்னிங் தூங்குவாவே பதினோரு மணி வரைக்கும். அந்த தூக்கத்துக்கு தடமாறிட்டு இருக்கா மேடம். அவக்கு அந்த பிலோ செட் ஆகலன்றதால மேடம் துடிச்சிட்டு இருக்கா, கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தூங்க. எழும்புங்க.
பராட்டா வாங்கிட்டு வருவா,
ம் ம்
சாப்பிடுவோமா? என்ன என்ன பார்க்குறீங்க? உங்களுக்குமா பரோட்டா வேணும்?
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
ஏய், அதாய சூரியன்.
இதுதான் சூரியனா? நல்லா பிரைட்டா இருக்குல்ல? கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
என்ன என்ன நான் பண்ணி விட இப்ப நல்லா இருக்க இந்த கதை.
போவோம்.
நான் ப்ரஷ் பண்ணி விடணும். ஆள பாரு.
முதுகுல புரியுது, முதுகுல புரியுது.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
நீங்க நல்லா கீழே படுத்தீங்கன்னா குளிருக்குள்ள பெட்ல சூடு.
morning view பார்க்க போறீங்களா? morning view அப்படியே படுத்திருந்த morning view இங்கே பாருங்க.
செம்ம இல்ல?
பாருங்க மக்களுக்கு ஏதாச்சும் சொல்லுங்க.
ஆ மா
மக்களே, இந்த முறை எலெக்ஷன்ல வந்து எல்லாரும் யோசிச்சு ஓட் போடுங்க.
என்ன காய்ச்சல் காலங்காத்தால எழும்பி
பின்ன அப்படிதானே.
போங்க, என்ன பிரஷ் போங்க. அவ
லாக் பண்ணிக்கோங்க. ஆ ஹலோ மக்களே, குட் மார்னிங். என்ன செய்தி? Good morning Colombo. காலை வணக்கம் Colombo. நாங்கள் ரூம் வந்து அஞ்சாவது மாடி. காலையில் ஒரு தடவை சாப்பாட்டு கீழே போயிட்டு வந்தேன், சரியா? இப்போ ரெண்டாவது தடவை கீழே போகிறேன். இப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தேவை இருந்துச்சுன்னு சொன்னால் வயிறு குறைஞ்சிரும், உடம்பு ஃபிட் ஆயிரும். இன்னும் தான் கீழே போகிறேன். பிரச்சனை என்ன, தலை அடி பட்டுச்சுன்னு சொன்னால் அவ்வளோதான். சரி, ஓகே. நாங்கள் நேற்று டின்னர் எடுத்த சாப்பாடு கடை வந்து நான் வந்து இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் வந்துட்டோம். இந்த கடையோட பேர் வந்து ராயல் ஹோட்டல். இதான் நான் சாப்பாடு எடுத்தேன். நேற்று கொத்தொண்டு எடுத்துருந்தோம், சும்மா ஜாய் கொத்தொண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். பராட்டா இருக்குதா? அப்போ பராட்டா தான். பராட்டா ஒரு ஒரு பராட்டா ஒரு எட்டு தான். பால் கறி. ஓ பார்சல் பார்சல். பராட்டா எட்டும் பருப்பு வடை. பராட்டா எட்டு வேணாம். ஆ பராட்டா எட்டு, பராட்டா ஆறும் பரு பருப்பு வடை ரெண்டும், இந்த இதில் ரெண்டும் தாங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி.
என்ன இதா செமெனா ஆம்லெட்டா? சரி சரி. ஆ பருப்பு வடை ரெண்டு போடுங்க, ஆம்லெட் இது ரெண்டு போடுங்க. எல்லாம் எவ்வளோ? ஓ அந் ஆம்லெட் ஆம்லெட் ரெண்டு போடுங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ரெண்டு ரெண்டு. கறின்னா அந்த பால் கறி அது நல்லா இருக்குமான்னு சொன்னாங்க.
சொன்னாங்களா உன்கிட்ட?
ஆ வந்தோம். அந்த மாசியெல்லாம் போட்டு செய்கிறதா இங்கே தானே?
எழுநூறுவா. தண்ணி தண்ணி பால்கோவா மாதிரி ஸ்வீட்ஸ் ஒன்றும் இல்லைண்ணா.
இது நூற்றி நாற்பது ஸ்வீட்டா?
அங்கே ஒரு ஸ்வீட் பைத்தியம் இருக்கு. எவ்வளோ எல்லாம் எழுநூற்றி தண்ணி போத்தலோட சேர்த்து
இது எழுநூறு. தனி போத்தல் எது வேணும்? நூற்றி நாற்பது, நூற்றி எழுபது, நூறு.
நேற்று கொத்தண்டு எடுத்துகிட்டு போனோம். கொத்தும் ரைஸும் நேற்று சல்லையை கொடுத்துட்டு நேற்று சல்லையை கொடுத்துட்டு வந்து எடுத்துகிட்டு போனேன்.
ஆ, இரவு ஒன்றையா?
ரைஸ் என்றா பிட்டே இல்லை, கொத்துண்டா அம்மாட்டா சரி.
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
இதுவரை இந்த கொத்துல குவாலிட்டியா
இப்போ பீஃப் தானே ஆட்னே.
ஃபோட்டோவில் முடிச்சு வச்சிருந்தேன். கொத்துண்டா இதான்டா கொத்துண்டு. பரபரண்டு இயங்கி கொண்டிருக்கிற Colombo ல ஆ சைவ ஹோட்டல். ஐயா ஸ்வீட்ஸ் ஐட்டம் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையா? பால்கோவா மாதிரி பால்கோவா மாதிரின்னு சரிக்குதா? லட்டு தாங்க அப்ப. லட்டு ரெண்டு தாங்க. லட்டு எவ்வளோ? ஒரு லட்டு நூற்றி இருபது ரூபா. லட்டு லட்டு யாருக்கு லட்டு பிடிக்கும்? பிரச்சனை என்னன்னு சொன்னால் படியேறிட்டுருக்கேன். படியை ஒன்றும் சின்ன சின்ன படி. அந்த தெரியுமா, அந்த படியிட்ட உயரம் பெருசு. பக்கத்து பக்கத்தில் படி ஒன்றும். அதில் அதுலேயும் நான் வந்து சாரம் கட்டியிருக்கேன். இந்த மிரிப்படை பார்க்குது. மிரிப்பட்டுச்சின்னு சொன்னால்
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ப்ரோ கச்சால் கந்தலா பேத்துரும். நல்லா இருக்கா? பச்சையும் கருப்பும் கலக்கிது அஞ்சாவது மாடி. It's a vlog, it's a vlog. Please please. Hi,
சொல்லுங்க, டெலிவரி போயா நீ?
போற போக பார்த்தா அப்படிதான் ஆயிடும் போல.
என்னோட சுச்சுவேஷனை கொஞ்சம் என்னோட சுச்சுவேஷனை கொஞ்சம் உங்களுக்கு காட்டுங்க. நான் எப்படி போயிருக்கேன், எப்படி வந்திருக்கேன். Please take please take camera only. இப்போ என்ன கையில் கேமரா இல்லாமல், இப்போ கேமராவும் எடுத்துட்டு வந்தேன். இப்போ என் கையில் கேமரா இல்லாமல்
பின்னே போனா நல்ல ஃபுல் வியூ விளங்கும் உங்களோட.
சாதம்.
அதான் சொன்னேன், படியில ஏறி ஏறி வந்து மிரிப்பாட்டு இருந்துச்சு. அப்புறம் வியூ தான் சிட்டி பவர். இந்த சிரிப்பெல்லாம் நேற்று ட்ரெயினில் எங்கே போணுச்சு, சிரிக்கவே இல்லை.
ஓ
அதான் சொன்னேன், சிரிப்புன்றது வந்து நாங்கள் வந்து சிரிக்கல, யாருக்கும் சிரிக்கலைன்னா இல்லை. சிரிக்கிறதுல இருக்கிற கஷ்டம் அதை விடு. பரோட்டா தின்னும். அவங்களுக்கு சர்ப்ரைஸ் வாங்கி வந்திருக்கேன். சர்ப்ரைஸ். டடாங்.
லட்டு
லட்டு பைத்தியத்துக்கு லட்டு, அண்ணனுக்கு அந்த ஸ்வீட் பைத்தியத்துக்கு லட்டு. அங்கே அப்படிதான் சொல்லி வச்சுக்கேன், கீழே கடையில் அங்கே ஒரு ஸ்வீட் பைத்தியம் இருக்குன்னு சொல்லி.
என்ன பழக்கம் ஆமா மேடம்.
நைஷா ம் வாங்க சாப்பிடுவோம். உண்மை நினைச்சாங்களா தண்ணி போத்தல் வாங்கிட்டு வர சொல்லி, தண்ணி போத்தல் வாங்க வருவாங்க என்னம்மா? ஆ என்ன எட்டி பார்க்குற? பரோட்டாவும் பாலாடம் வேணுமா? பரோட்டா
என்ன பண்ணுது?
அது சப்மெரின், இது மினி.
ஓகே நானே செய்வேன். பன் வாங்கிட்டு வந்தா முட்டை, வெங்காயம், மிளகு போட்டு பெரட்டினா அந்த கறி வந்துட்டு.
ம்
என்ன
நீங்கள் எப்படி செய்வீங்களா?
இந்த மாதிரி செய்வேன் தானே. நான் பன் மட்டும் செய்ய மாட்டேன். பன் மட்டும் வாங்கித்தாங்க.
எனக்கு என்ன விலங்கல ஃபர்ஸ்ட் இது எப்படி சாப்பிட்றேன்.
புடிங்களேன், இதாயிட்டு புடிங்களேன், கொஞ்சம் நான் செய்கிறேன். ஏய் இவ்வளோ அவ்வளோ பசியா?
கண்களி நான் எட்டு ஆர்டர் பண்ண ஆரம்பத்தில் நல்லா ஆறு ஆர்டர் கொண்டு வந்துட்டேன். எட்டு எடுத்துட்டு என்ன கேட்டிருப்பா நீ?
லஞ்சும் தேவையில்லைன்ட்டு இருந்திருப்போம்.
ஓ
பன் வேற ரெண்டு வடை இருக்கனே.
இப்போ வாய அடைக்குது, இப்போ கதைக்காது, வேலை மட்டும் பார்க்கும். புரிஞ்சுக்கோங்க. இப்போ
ஒரு விஷயம் சொல்லவா, எனக்கு பருப்பு வடையே பிடிக்காது. நீங்க தந்ததுக்காக நான் திண்டேன். என்ன பத்தி இப்படி சொல்றீங்க? என்ன வாய் அடைக்கிறது?
பருப்பு என்ன செய்யணும்டா தந்து வாயடைக்கிறானே.
அதை பா அப்பதான் பாராட்டுறேன் நான். பாரு, பிடிக்காத ஒரு விஷயத்த நான் செய்யறேனே, எப்படி ஒரு பாசம் உண்டு.
பிடிக்காத விஷயத்தை அந்த தின்னு தின்றிய, பிடிச்ச சாப்பாடு இருந்தா எந்த தின்னு தின்றுப்பா?
நீங்க தந்த சும்மா
அதுதான் நான் யோசிச்சேன். தின்னு முடியும்.
எனக்கு பிடிக்காது பருப்பு வடையே பிடிக்காது. கரு கருன்னு கடிக்கிறது.
லைட் சாப்பாடு மார்னிங் லஞ்சுக்கு.
இது லைட் சாப்பாடா? இது
அது மாதிரி நைட்டு லஞ்சுக்கு ஹெவியாக போய் தான் லைட் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன்.
இதுவே ஹெவி. திண்டுபடு மாதிரி லஞ்சுக்கலாம். இது பாலானமா பருப்பா?
அதில் என்னால் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
கேட்டீங்களா? பாலானம்ட்டே கேட்டீங்களா?
ஓ ஓ அதையும் சொன்னேன்.
சொன்னீங்களா ரெக்கமெண்ட் பண்ணி தான் வந்தோம். என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்க, தலையாடுவாங்க.
ஒரு பைத்தியக்காரன் காலையிலே வந்து
நான் சொன்னேன் நேற்று உங்களோட ரைஸ் நல்லாவே இல்லைண்டு, ஆனால் கொத்து வேறு லெவல் கொத்துண்டு ஃபோட்டோ பிடிச்சா வச்சுக்கண்டு. இது இந்த பாலானம் மாசி பராட்டா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி எங்கள் மச்சான்னு சொன்னார். ஸோ நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை, நான் சாப்பிட்டு பார்த்தது இல்லை இந்த கடையில். என்னடா பராட்டா சொல்றது ம் அப்படி இருந்தும் பாப்பா இது வரைக்கும் நான் ஒரு சாப்பாடு சாப்பிடல. எனக்கு ரொம்ப எக்ஸைட் பண்ணி நேற்று நைட் சொன்னதுல இருந்து இப்போ எனக்கு எப்படி இருக்கும், இதை சாப்பிடணும்னு இருக்கும். அப்படி இருந்தும் நான் என்ன செய்வேன், என்னை பொண்டாட்டி தான் முதல்ல கொடுப்பேன். அவள் எடுத்தோடனே தின்றுவாள். லவ் இனி நமக்கு தானே, அவளுக்கு இருக்கு. ஆனால் சாப்பாடு விஷயத்துல அவள் கொஞ்சம் அடிச்சிருவாள். இப்போ நான் வாயில போட தானே, அதுக்காண்டி டக்காண்டி நிப்பாட சொல்லி போட்டு தருவாள். இப்போ நான் சொல்லிட்டேன் தானே, அதெல்லாம் தரல. இன்னும் வாயடிச்சு பார்த்துறீங்க, இப்படியும் வாய் அடைக்கலாம். சரி, இத்தனை நீங்கள் காலை சாப்பாடு இப்படி தான். Nothing special. அந்த பாண்டா பேபி எடுங்களேன். பாண்டா பேபி இது ஒன்று வாங்கி முடிஞ்சு. இது ரெண்டாவது. இதில் இந்த முதலாவது எப்படி முடிஞ்சுன்னு சொன்னால், உம்மியும் தாத்தியும் போட்டு குளிச்சேன். கண்ணிலேருந்து வரக்குள்ள சோப்பை விட்டு வந்துட்டாங்க. ஸோ முதலாவது நாள் வந்து இந்த பாண்டா பேபியை போட்டு நுரையெல்லாம் வந்துச்சு. நல்லா நல்லா டிட்டோல் மாதிரி தான் இருந்துச்சுன்னா நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பிராடை இதான் போட்டு குளிச்சேன்.
ஆனா நமக்கு செட் ஆகாது.
ஸோ ஃபிரா வந்து நாங்கள் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க. So nothing special. நாங்கள் லஞ்சுக்கு சந்திப்போம். பசிக்குது.
இதுதான் என்ன போன் எடுக்க தர மாதிரி.
ஃபோன் ஏதோ ஓப்பனில் இருக்கு.
ம் பாருங்க
சொல்லிக்கொண்ட மாதிரி ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை தானே.
ஏத்தா வேற தந்துட்டாங்களா மாத்தி.
மச்சான் என்ன மச்சான் அவ்வளோ ஃபிட் ஒன்றும் இல்லை, பாராட்டி சீராட்டி சொல்கிற அளவுக்கு. இதை பார்க்க அந்த கொத்து நல்லா இருந்தது. It's okay.
இதே இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க. சாப்பிடுங்க. குறை சாப்பாட்டை குறை சொல்லக்கூடாது,
மழையும் பெய்யறான், தவளையும் கத்துறோம். என்னது?
சாப்பாடை குறை சொல்லக்கூடாது.